ஹாய்ங்க, அனைவருக்கும் வணக்கம். திவ்யா டீச்சிங் சென்டர்ல இருந்து நான் உங்கள் திவ்யலட்சுமி. இப்போ நம்ம இன்னைக்கு பழமொழி 400ல டே 10ம் 11ம் இன்னைக்கு பார்த்துடலாம். ஓகேங்களா? ஓகே, டெய்லி 2 2 படிக்கணுங்க. நான் பிளேலிஸ்ட் வந்து கிரியேட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? சரிங்க. இன்னைக்கு 19வது, மூடர்களின் உறவு கூடவே கூடாது. எப்படிங்க? மூடர்கள்னா உங்களுக்கு யாருன்னு தெரியும் இல்லைங்களா? அவங்களோட உறவு என்னைக்குமே கூடாது அப்படிங்கிறாங்க. பரந்து ஒலிக்கும் அலைகளின் மிகுதியையுடைய கடற்கரைகளுக்கு உரிய சேர்ப்பனே நெல் அறிபவர்களுக்கு அவ்வேளையானது கெடும்படியாக எவரும் நரியை காட்ட மாட்டார்கள். ஓகேங்களா? அது போலவே அனைத்தையும் ஆராய்ந்து அறிந்து உணர்ந்து அதன்பால் நிலை பெற்றிருப்பவர்கள் நுண்ணறிவு இல்லாதவர்களின் இடையே செல்லவே மாட்டார்கள். ஆராய்ந்து அறிந்த அறிவு உடையவர்களுடன் கலந்து நல்ல பண்புகளை மேலும் அறிவதிலேயே ஈடுபடுவார்கள். அப்ப இதுலயே கொஞ்சம் புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு இல்லைங்களா? தெரிவுடையாரோடு தெரிந்துணர்ந்து நின்றார் பாரியார் இடை புகார் பண்பறிவார் மன்ற விரியா இமிழ் திரை வீங்கு நீர் சேர்ப்ப அறிவாரை காட்டார் நரி. பயனுள்ள நெல்லறிவாருக்கு பயனற்ற நரியை காட்டி பொழுதை வீணே கழிய செய்தல் கூடாது. அறிவுடையோரும் அறிவுடையோருடன் கலந்து பழக வேண்டுமே தவிர பயனற்ற அறிவற்றோர் கூடத்தில் சேர்தலே கூடாது. அறிவாரை காட்டார் நரி அப்படிங்கிறது இதற்குரிய, அதாவது அறிவாரை காட்டார் நரிங்கிறது எதனுடைய பழமொழிங்க? மூடர்களின் உறவு கூடவே கூடாது, இதற்கான பழமொழி. சரிங்களாங்க? ஓகே. அதாவது அவரை வேறு ஒன்றில் மனம் திருப்புதல் அப்படிங்கக்கூடிய பொருள்படும். ஓகேங்களா? இப்ப நம்ம ஃபுல்லா வந்து நார்மலான இதுல பாத்திரலாம். மூடர்களின் உறவு கூடவே கூடாது அப்படிங்கறத எப்படி சொல்றாங்க அப்படின்னா, அறிவுடையோரோட முக்கியத்துவத்தையும் அறிவு அற்றவர்களோட தொடர்பை எப்படி தவிர்க்கணும் அப்படிங்கிற அவசியம், அதற்கான அவசியம் என்னங்கிறதையும் இந்த பழமொழியில வந்து விளக்கி கூறியிருக்காங்க. அதாவது நெல் அறுவடை செய்பவர்களுக்கு நரி வந்து தேவைப்படாது. அது மாதிரிதான் அறிவுடையவர்கள் அறிவற்றவர்களோட, அதாவது அறிவு இல்லாதவர்களோட பழகி தங்கள் நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள். அதே போலதான் நம்ம TNPSCக்கு படிக்கிறோம் அப்படின்னா நம்ம என்ன படிக்கணும் அப்படிங்கறத தெரிஞ்சு படிக்கணும். அதே டைம்ல நம்ம இப்ப அதற்குரிய டைம் ஸ்டடி பிளான் போட்டிருக்கோம்னா அதற்குரிய டைம்ல அதை படிச்சு முடிக்கணுங்க. சரிங்களா? நான் 5 டேஸ் வந்து படிக்க சொல்றேன் அப்படின்னா நீங்க 5 டேஸ் வந்து படிக்கணும். நியூ ஸ்டூடெண்ட் அப்படிங்கும்போது உங்களுக்கு டைம் எடுக்கும் தான். அப்போ நீங்க எக்ஸ்ட்ரா ஒரு நாள் சனிக்கிழமை ஃபுல்லா உட்காந்து படிங்க. சரிங்களா? அதை விட்டுட்டு நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு ஓ இப்பவே படிக்க முடியலங்கும் போது பின்னாடி எப்படி படிப்பீங்க? ஆமா தானேங்க. டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாதுங்க. நம்ம வந்து டிவி பாக்குற டைம்ல மத்தவங்க கூட வந்துட்டு வெட்டியா வந்து பேசக்கூடிய அந்த டைம்ல எல்லாம் நம்ம படிக்கிறதுக்கு உண்டான டைமாக நம்ம மாற்றிக்கொள்ள வேண்டும். புரியுதுங்களா? சரிங்க.
ஸோ டைமை வந்து வீணடிக்க கூடாதுங்க. அதாவது விளக்கம் வந்துட்டு என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பரந்த கடல் அலைகளின் கரையில் உள்ள நெல் வயலில் அறுவடை செய்பவர்கள் அந்நேரத்தில் நரியை கண்டால் அது பயனில்லாத விலங்கு, அதை கண்டு கவனத்தை சிதறடிக்க மாட்டார்கள். அது போல என்னை பார் யோகம் வரும் அப்படிம்பாங்களாங்க, அதெல்லாம் வந்து தேவையில்லாதது அப்படிங்கிறாங்க. அறிவுள்ளவர்கள் அறிவற்றவர்களுடன் கலந்து பழகி தங்கள் நல்ல பண்புகளையும் அறிவையும் மேம்படுத்தி கொள்ளாமல் பயனில்லாத விஷயங்களில் நேரத்தை வீணடிக்க மாட்டார்கள் அப்படிங்கிறாங்க. சரிங்களா? ஓகே. அதாவது அறிவுடையோர் தங்களை போலவே அறிவுள்ளவர்களுடன் பழகி மேலும் நல்ல பண்புகளை வளர்த்து கொள்வதில் கவனம் செலுத்துவார்கள். அறிவற்றவர்கள், அதாவது இந்த மூடர்களின் கூட்டத்தில் சேர்றதுனால அவங்களுக்கு எந்த பயனுமே இல்லைன்னு அவங்களுக்கு தெரியும். அதனால அவங்கள வந்து தவிர்த்துருவாங்க. இவங்க கூட சேர்ந்து நம்மளுக்கு என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதை முற்றிலுமாக தவிர்த்து விடுவார்கள். அதை தான் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி நிறைய டைம் வந்து நான் சொல்லிட்டே இருக்கும்போது உங்களுக்கு அப்படியே மெமரி ஆயிருங்க. ஓகே, இதுதான் இதுதான் பொருள் அப்படின்னு மெமரி ஆகிறதுக்காக தான் 2-3 முறை நான் உங்களுக்கு சொல்லிட்டே இருக்கேன். அடுத்து 20வது, ஈகையே செல்வத்திற்கு அழகு. இது வந்து பழமொழி இருக்கு. ஆமா தானங்க? சரிங்க. முழவுகளின் ஒளி போல அலைகள் முழங்கும். கடல் சூழ்ந்த உலகம் முழுவதையுமே ஒன்றாக ஒரு குடையின் கீழ் ஆண்டவர் பெரும் மன்னர்கள். அவர்கள் கூட திருவிழா நடந்த ஊரிலே நிகழ்ந்த கூத்தை போல மறுநாள் வீழ்ச்சியுற்று அழிதலை பார்த்திருக்கிறோம். இருப்பது பிறருக்கு உதவியாக போகட்டும் என்று ஒரு பொருளையேனும் மனதார கொடுத்து மகிழாதவனுடைய செல்வமானது அழகும் வடிவும் உடையவளான ஒரு பெண், அதாவது நல்லா அழகா இருக்கக்கூடிய ஒரு பெண் கண் இழந்த குருடியாக விளங்குவதை போன்றதாகும். புரியுதுங்களா? முழ ஒளி முன்னீர் முழுதுடன் ஆண்டார் விழவூரில் கூத்தே போல் வீழ்ந்தவிதல் கண்டும் இளவென்றொரு பொருள் ஈயாதான் செல்வம் அழகொடு கண்ணின் இளவு. அதாவது அவள் அழகு வடிவம் ரொம்ப கியூட்டா இருக்கிற ஒரு பொண்ணு, பட் அவளுக்கு கண்ணு தெரியல அப்படின்னா எப்படிங்க இருக்கும்? அவள் கண் இழந்த ஒரு காரணத்தால் தன் பெருமையற்று போவது போல அவன் செல்வமும் அவனது ஈயா, அதாவது கொடுக்காத அந்த தன்மையால பயனற்ற செல்வமாகும் அப்படிங்கிறது இதோட கருத்து. அழகோடு கண்ணின் இளவு. ஓகேங்களா? அதாவது என்ன சொல்ல வராங்க? ஈகையே செல்வத்திற்கு அழகு. அதற்குண்டான பழமொழி என்னங்க? ஈகை கொடுக்கறது தான்ப்பா நீ வச்சிருக்க செல்வத்துக்கு அழகு. அதை எது கூட வந்து உவமைப்படுத்திருக்கிறாங்க? ஒரு அழகான பெண் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்களுக்கு கண் இல்லைன்னா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இத வந்து ஒப்பிட்டு நம்மளுக்கு காமிச்சிருக்காங்க. அழகோடு கண்ணின் இழவு. சரிங்களா? ஓகே. உலகை ஆண்ட மாமன்னர்கள் கூட தங்கள் பெருமையை இழந்தனர். ஏன்? ஏன்னா பிறருக்கு உதவாத செல்வம் பயனற்றது. ஏன்னா மத்தவங்களுக்கு நீ வந்து கோடிக்கணக்குல வந்து சேர்த்து வச்சிருந்தாலும் ஒருத்த வந்து இல்லை பசிக்குது அப்படின்னு வரும்போது நீ எது கொடுக்கலன்னா அதனால எந்த பயனுமே இல்லை அப்படின்னு சொல்ல வர்றாங்க.
பிறருக்கு ஒரு பொருளை கூட மனதார கொடுக்காத ஒருவரின் செல்வம் அழகும் வடிவமும் இருந்தும் கண் பார்வை இழந்த ஒரு பெண்ணின் நிலையை போன்றது. அதாவது அழகொடு கண்ணின் இழவு என்ற பழமொழி இதன் அடிப்படையில தான் உருவாயிருக்கு அப்படிங்கிறாங்க. ஒரு பெண்ணின் அழகு அவளது கண்களால் முழுமையடைவது போல செல்வத்தின் அழகு ஈகையால், ஈகைனா என்னங்க, கொடுக்கக்கூடியது, கொடை, முழுமையடைகிறது. அதாவது ஈகை இல்லாத செல்வம் கண் இல்லாத அழகுக்கு ஒப்பாகும். எப்படிங்க, கொடுக்கக்கூடிய அந்த தன்மை இல்லாத, அந்த தன்மை இல்லாம நீ வச்சிருக்கக்கூடிய அந்த செல்வம் எதுக்கு வந்து ஒப்பிட்டு சொல்றாங்கன்னா கண் இல்லாத அழகுக்கு ஒப்பாகும் அப்படிங்கிறாங்க. ஓகேங்களா? சரிங்க. இப்ப ஒரு ஓவியமே இருக்குது, அந்த ஓவியத்துக்கு உயிர் கொடுக்கறது என்னங்க, அந்த கண். அந்த கண்ணோட இதுதான் வந்து நம்மளுக்கு அந்த ஓவியமே முழுமையடையும். ஆமா தானங்க, அதைத்தான் வந்து ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து 21, உயர்ந்தவரை உயர்ந்தவர் அறிவார். என்னங்க, உயர்ந்தவரை உயர்ந்தவர் அறிவார். அடுக்கடுக்காக விளங்கும் மலை தொடர்களையுடைய நாட்டிற்கு உரியவனே. மணிகளின் இயல்புகளை உணர்பவர்களுக்கு அவை சேராடி இருந்த காலத்திலும் மணிகளாகவே காணப்படும். அது போலவே தொடர்ச்சி அறாது உயர்ந்து விளங்கும் நல்ல குடியிற் பிறந்தவர்களை அவர்களுக்கு என்ன விதமான தாழ்ச்சிகள் வந்த காலத்திலும் அறிவுடையவர் உயர்வாகவே எண்ணி மதிப்பார்கள். இணரோங்கி வந்தாரை எண்ணுற்ற கண்ணும் உணர்பவர் அஃதே உணர்ப. உணர்வாருக்கு அணிமலை நாட அலராடி கண்ணும் மணிமணியாகிவிடும். வறுமை வறுமை முதலியவற்றால் தாழ்ச்சி அடைந்த காலத்திலும் குடிப்பிறப்பின் உயர்வு ஒருவரை விட்டு என்றும் மாறாது. சான்றோர் அவரை மதித்து போற்றுவர் என்பதாம். அலராடி கண்ணும் மணிமணியாகிவிடும் என்பது பழமொழி. அப்போ உயர்ந்தவரை உயர்ந்தவர் அறிவார் அப்படிங்கிறது கூடியது என்னங்க? என்னங்க பழமொழி? அலராடி கண்ணும் மணிமணி ஆகிவிடும். ஓகேங்களா? இதுல என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு சிறந்த மனிதனின் பெருமையை இன்னொரு சிறந்த மனிதனால் மட்டுமே உணர முடியும் அப்படிங்கிறாங்க. மலை தொடர்களை உடைய நாட்டிற்கு உரியவனே ஒரு மாணிக்கத்தின் தன்மையை அறிந்தவர்களுக்கு, அதாவது ஒரு மாணிக்கம் அப்படிங்க, அது இதுதான் மாணிக்கம் அப்படிங்கக்கூடிய அந்த வேல்யூ தெரிஞ்சவங்களுக்கு சேற்றில் கிடந்தா என்ன, எதுல இருந்தா என்ன, சரிங்களா? சேத்துல கிடந்தாலுமே அது ஒரு மதிப்புமிக்க ஒரு பொருள் தான் இல்லையா? அதே போலதான் நல்ல குடியில் பிறந்தவர்கள் ஏழ்மை போன்ற துன்பங்களால் தாழ்ந்த நிலையில் இருந்தாலும் அறிவும் பெருந்தன்மையும் உடையவர்கள், அவர்களை உயர்வாகவே மதித்து போற்றுவார்கள் அப்படிங்கிறாங்க. அதாங்க அலராடி கண்ணும் மணிமணியாகிவிடும் அப்படிங்கிறது என்னங்க, சேற்றில் கிடந்தாலும் மாணிக்கம் மாணிக்கமாகவே இருக்கும். இது ஒருவரின் குணமும் பெருமையும் ஒருபோதும் மாறாது அப்படிங்கறத குறிக்குது. புரியுதுங்களா? ஓகே. அடுத்து 22, உறவாடும் பகைவரை ஒதுக்கிவிட வேண்டும். உறவாடக்கூடிய பகைவரை ஒதுக்கிவிட வேண்டும். அதுக்குண்டான பழமொழி அல்லில்ல துண்ட தனிசு. தனிசுனா கடன்ங்க. அல்ல அல்ல குறையாத தனிசு அப்படின்னா கடன் அப்படிங்கிறதுக்கு ஒப்பிட்டு சொல்லியிருக்காங்க.
பறவைகளின் ஆரவாரத்தை கொண்ட பொய்கைகளை உடைய நீர்வளம் மிகுந்த ஊரனே. பகைவர்கள் வெள்ளம் போர் பெரும் படையினை உடையவர்கள் அப்படின்னாலுமே அவர் வேற்றிடத்தை, அதாவது வேற இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறதுனால உனக்கு எந்த தீங்கும் நடந்துராது. ஆமா தானே? அது போலதான். ஆனா உள்ளத்திலே கள்ளமுடைய, அதாவது உள்ளத்திலே கள்ள கெட்ட குணம் இருக்கக்கூடியவங்க நம்ம கூட நெருங்கி பழகுபவரின் பெரிய போலி, அந்த நட்பு இருக்கு பாருங்க, போலித்தனமாக நாடகத்தனமா வந்துட்டு நம்ம கூட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுப்பாங்க, அது மிகவும் கேடு நிறைந்தது அப்படிங்கிறாங்க. அதுதான் ஒரே வீட்டிற்குள்ளேயே கடன் பட்டது போல இடையறாத பெரிய வேதனையை தருவதுமாகும். வெள்ளம் பகையெனினும் வேறிடத்தார் செய்வதென். அதாவது என்ன சொல்றாங்க, மத்த இடத்துல பகைவர் இருக்காங்க ஓகே, அவங்க வேற இடத்துல வந்து சண்டை போட்டுக்கிறதுனால நம்மளுக்கு அதனால என்ன பிரச்சனை வந்துட போகுது அப்படிங்கிறாங்க. கள்ளம் உடைத்தாகி சார்ந்த களி நட்பு. புல்லொளி, புல்லுன்னு பறவை, புல்லொளி பொய்கை புனலூர அஃதன்றோ அதன்றோ அல்லில்ல துண்ட தனிசு. அதாவது உட்பகை, உள்ளேயே இருந்து கெடுக்கக்கூடியவனோட பகை ரொம்ப கேடு அப்படிங்கிறத அது கூட ஒருத்து, அதனை ஒருத்து நடத்தும் நெறி வற்புறுத்தப்பட்டுள்ளது. தனிசுனா கடன், அல்லில்ல துண்ட தனிசு அப்படின்னா அல்ல அல்ல குறையாத தனிசு, அதாவது உறவாடும் பகைவரை ஒதுக்கி விடணும் அப்படிங்கிறதுக்கு உண்டான பழமொழி தான் நம்ம இப்ப பார்த்துட்டு இருக்கோம். சரிங்களாங்க. புல்லொளி பொய்கை புனலூர் அப்படின்னா பறவைகளின் ஆரவாரத்தை கொண்ட பொய்கைகள் நிறைந்த நீர்வளம் மிக்க ஊரை சேர்ந்த தலைவனே, வெள்ளம் பகையெனினும் வேறிடத்தார் செய்வது, அதாவது வேறிடத்தார் என்ன செஞ்சிட போறாங்க, பகைவர்கள் வெள்ளம் போல பெரும்படையோட இருந்தாலும் சரி அவங்க வேற இடத்துல இருக்கிறதுனால உனக்கு அதனால என்ன கெட்டது நடந்துட போகுது அப்படிங்கிறாங்க. கள்ளம் உடைத்தாகி சார்ந்த களி நட்பு. உள்ளத்தில் வஞ்சகம் வைத்து நம்முடன் நெருங்கி பழகும் போலி நட்பு நமக்கு மிகவும் கேடு விளைவிக்கும். அல்லில்ல துண்ட தனிசு அப்படின்னா ஒரே வீட்டுக்குள்ளேயே இடைவிடாத துன்பத்தை தரும் கடனை போல, தனிசுனா கடன், பெரிய வேதனையை தருவதாகும். இந்த குறள் மூலமாக வெளிப்படையான பகைவர்களை காட்டிலும் உள்ளத்தில், அதாவது வெளியில சண்டை போறவங்க கூட இது வச்சிடலாம் நம்பிக்கலாம்ப்பா, ஆனா உள்ளுக்குள்ளேயே வந்து எல்லா கெட்ட எண்ணத்தையும் வச்சுட்டு நம்ம கூட வந்து பழகுற மாதிரி அவனை நம்பவே கூடாதுங்கிறாங்க. உள்ளத்தில் வஞ்சகம் வைத்து நம்முடன் பழகும் உள்நாட்டு பகைவர்களால் ஏற்படும் தீமையே மிக கொடுமையானது என்பதை வலியுறுத்துகிறது. அல்லில்ல துண்ட தனிசு அப்படின்னா நாங்க அல்ல அல்ல குறையாத கடன் அப்படிங்கறத இந்த இடத்துல விளக்கியிருக்காங்க. அப்போ நம்ம 2 நாட்களுக்கு தேவையான பழமொழி 400 வந்து பார்த்து முடிச்சிட்டோங்க. மீதி வந்து நாளைக்கு நான் உங்களுக்கு பதிவிடுறேன். சரிங்களா? சரிங்க, எல்லாரும் நல்லா படிங்க. டெஸ்ட் பேட்ச் ஜாயின் பண்ணணும்னா 9ஆம் தேதிக்குள்ள, நவம்பர் 9க்குள்ள ஜாயின் பண்ணிக்கோங்க. நம்மளோட பழைய அதே ஸ்டடி பிளான் தான், உங்களுக்கு டேட் மட்டும் சேஞ்ச் பண்ணி நான் இது வந்து அப்டேட் பண்றேன். ஓகேங்களா? சரிங்க, உங்களுக்கு தெரியும் இல்லைங்களா, நியூ ஸ்டூடெண்டா இருந்தீங்கன்னா 9944477524 இந்த நம்பருக்கு 1000 ருபீஸ் பே பண்ணிட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஏன் சொல்றேன்னா, நீங்க இடையில நான் வந்து இந்த டேட்டை தாண்டி வந்து நான் ஜாயின் பண்றது நிறைய பேர் கேட்க கேட்க நான் தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தள்ளி போட்டு வச்சிருந்தேன். ஏன்னா நீங்க வந்து அது கஷ்டப்படுவீங்க அந்த இதை வந்து கம்ப்ளீட் பண்றதுக்கு. ஓகேங்களா? எனக்கு என்னன்னா நீங்க ஃபர்ஸ்ட் நாள்ல இருந்தே நீட்டா படிச்சுட்டு போனுங்க. அதனாலதான் நான் உங்களுக்கு ரிவிஷனும் கொடுத்துட்டு வரேன். டெய்லி ரிவிஷன் டெய்லி வந்து படிச்சுட்டே வரும்போது மறக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? நீங்களே வந்து படிக்கிறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லைனாலும் நம்மளோட நான் நடத்தக்கூடிய பாடங்களை வந்து நல்லா கவனிக்கிறீங்க. கவனிச்சுட்டு நீங்க வந்து லைவ் வந்துட்டு காலையிலயும் லைவ் வைக்கிறேன், நைட்டும் லைவ் வைக்கிறேன், அதுல வந்து ரிவிஷன் அட்டன் பண்ணுங்க. ஓகேங்களா? யூடியூப் மாணவர்கள் வந்துட்டு ஞாயிற்றுக்கிழமையில ஃபுல் டெஸ்ட்டுக்கு வாங்க. ஃபுல் டெஸ்ட் வந்து நான் லைவ் டெஸ்டா கொடுக்குறேன். ஓகேங்களா? நீங்க வந்துட்டு எங்களுக்கு கொடுங்க மேம்னு கேட்டதுனால பெய்டு பேட்ச் ஸ்டூடெண்ட்டுக்கு வந்துட்டு நான் வந்து கொஸ்டின் வந்து டைப் பண்ணி, ஏன்னா இன்னொருத்தவங்க கிட்ட நான் அமௌண்ட் கொடுத்து டைப் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? அப்போ உங்களுக்கு வந்துட்டு அது TNPSC தரத்துல இருக்கும் அந்த கொஸ்டின்ஸ்லாம். ஓகேங்களா? உங்களுக்கு நீங்க ஃபீஸ் பே பண்ண முடியாம எனக்கும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க மேம்னு கேட்டதுனால நான் வந்து ஞாயிற்றுக்கிழமை லைவ் டெஸ்ட் உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் வைக்கிறேன். அதை தயவு செஞ்சு யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கிறது உங்க கையில தான் இருக்கு, நீங்க தாங்க யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களாங்க? சரிங்க, நன்றி, வணக்கம். டெஸ்ட் பேட்ச் தொடர்பாக ஏதாவது இது இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் அதுக்கு வந்து உங்களுக்கு ரீப்ளே பண்றேன். ஓகேங்களா? ஓகேங்க, நன்றி, வணக்கம்லாம். நல்லா படிங்க.